அகிலம் போற்றும் பாரதம், இது இணையில்லாமா காவியம்.
மந்திரி வாங்கலாமாடா?
அட போகலாம் உங்க வண்ணம்
மந்திரி, ஏய், இந்த நந்தவனத்தை பார்த்தாயாடா?
மகாராஜா, ஓ எப்படி இருக்குதா?
அடா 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 அடா, டேய், எவ்வளோ அழகா இது பாடுறா டே பாக்கிறதுக்கு.
ஓ இது யாரு?
டேய், எங்க அக்கால்து என்ன அது?
உங்க அக்கா தாயவா தான் இருக்கா? நந்தவனம் மகாராஜா.
எங்க அக்கா நந்தவனண்டா கம்யூனிட்டி பையா.
அவங்க அக்கா வந்தா அழகாக்குது என்ன?
மந்திரி, அத பார்த்தாயாடா?
ஓ என்னது?
அந்த காடை கோயில் கூவ.
அதான் பார்த்தாயோ காட்டை உயர் கூவு ஜபதாரி மயிலாடு அந்த மாட்டே நந்தவனம்.
வா இந்த நந்தவனத்து பையா.
ஏய், அதுலடா, இந்த நந்தவனத்தை பார்த்தாயா?
ஆமா
காடை குயில் கூவுகளும் மயிலாடவும், ஏய் புள்ளி மான்கள் துள்ளி விளையாடுவதும்.
சரி. ஓ அது ஆடினே இருக்கட்டான். வா கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுப்போம் வா.
அப்படியே சொல்ற.
ஆமா உக்காரு மகாராஜா. எம்மா நான் நம்மள சுத்திக்கினே வருது இந்த நந்தவனத்தை உக்காரு.
என்னம்மா இது?
ஏம்பா டோக்கன் வாங்கி கொடு, சுண்டல் போடா ஆயிட்டு போகுது.
என்னை அழைத்து சீக்கிரமாக அழைத்து என்ன காரணம்? அரண்மனையிலே தினந்தோறும் போதனையும் போட்டுட்டு
போஜனம் புசித்து வெறுமனையாக காலம் கழிப்பதற்கு மனதிற்கு ஏற்கவில்லை அம்மா.
உன் மனசுக்கு ஒப்பு ஆகல.
அதனால சில தோழி பெண்களோடு சென்று, தாதி பெண்களோடு சென்று நந்தவனத்திற்கு சென்று மலர்களை பறித்து மாலையாக தொடுத்து தருகிறேன் அம்மா.
அதனால என்ன பண்ணணுன்ற, தாதி பெண்களோடு நந்தவனம் சென்று ஆரமாக பூ எடுத்துட்டு வரீங்களா?
ஆமா,
அப்படின்னா தனிமையிலே செல்லாதே, நந்தவனத்தோடு காவலனோடு தாதியோடு துணையோடு சென்று சீக்கிரம் வந்து சேரு.
இப்படி காவலன்.
போயிட்டு வா போ.
ஏமா ஒரே மகாராஜா ஒரு பாய் போட வரோம்.
நந்தவனத்துக்கு
சரி ஆமா ஆமா
ஏடி.
வாதியாருக்கு துண்டல் கொடுப்பா கொஞ்சம்.
நீ இல்லைன்னு நீ தானே போ.
ஏன் ஏய் இங்க வந்து உட்காரா. ஏய் உனக்கு தரலடா. ஏய் இங்க இருந்துடா அருணா. ஏய் இந்த பையனுக்கு ஒண்ணு கொடுப்பா. கொடுக்கல. ஏய் அங்க கொடுப்பா அந்த பையனுக்கா. ஏய் கொடுக்கல, ரெண்டு பேருக்கும்.
காவலன், இந்த நந்தவனத்தை பார்த்தாயா?
அம்மா ஆமா,
எவ்வளவு அழகாக இருக்கின்றது.
சரி
இந்த நந்தவனத்தில் குளிர்ச்சியான காற்று வீசுகிறது.
சரிம்மா, மலர் எத்தட்டா?
சரி, நம்ம மலர் எடுத்திருக்க மத்தியா, இந்த மலர்கள் எல்லாம் ஒரு மலர் சந்தை பந்துகளாக செய்யலாமா?
ஆமா, ஆகட்டுமா.
வாருங்கள் மாமலர் கொய்யலாம், மலர் வாருங்கள் மாமலர் கொய்யலாம், மலர் சண்டை பந்து செய்யலாம்.
அவள் பறித்து வைத்திருக்கக்கூடிய பூக்களை அனைத்தையும் அருகாமையில் இந்த நெயிலில் மரத்து நெயிலில் அமர்ந்து ஆரமாக தொடுத்து மாலையாக அந்த அம்மனுக்கு அணிவிக்க வேண்டும்.
ஆமா சரி. ஆமா, ஆரமா தொடக்கணுமா? ஆமா. ஏய், ஆமாமா, உட்காந்து அமருங்கம்மா.
அப்படியே அமரலாமா?
காவல்
மகாராஜா இரு அப்படியா.
டேய்
ஏமா தாத்தா டூ வீலர் சாவி விட்டுக்கிறீங்க, யாரா இருந்தாலும் சாவி எல்லாம் வந்து வாங்கிக்கிங்க இங்க. ஏண்டா இன்னும் வரலையா? சரி, வந்த பிறகு வாங்கிங்க. மகாராஜா, ஓ மகாராஜா, இளப்பாரி போயிடுச்சு, முடிஞ்சு போச்சு.
டேய்
இன்னும் கொஞ்சம் இருக்கிற உங்க அக்கா நான் தான் வந்து சுத்தி பார்த்துருவோம்.
ஏய் அத பாரா, எப்போது அதாவது மல்லி முல்லை ஓங்கு மந்தாரம் செண்பகப்பு பாரிஜாதம் இந்த வாசனை உயிர்வான மலர்கள் அனைத்தும் சும்மா எவ்வளவு அழகா பூத்து குலுங்குது பாடுறா.
ஓ முல்ல. ஆமா
டேய் அடாடா
ஆமா ஆமா ஆமா, முந்தாத்து வரைக்கும் அதை வாடி வதங்கி போச்சு. ராத்திரி பேஞ்ச மழையில எல்லாம் செண்டாட்டம் பூத்துக்குச்சு.
டேய் பாடுறா, நல்லா பாடுறா அந்த நந்தவனத்தா.
பாரு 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 மகாராஜா,
டாடா.
என்ன சமாச்சாரம்?
எங்க மகாராஜா யானை மாதிரி வந்தாரு.
என்ன
எதை பார்த்தாருன்னு தெரியல, பூனை மாதிரி சாஞ்சி விட்டாரு.
அடாடா, இதுக்கு என்ன பண்றது?
ஆமா,
யாரா பைத்தியக்காரன்?
பைத்தியார் எவன் வர்றானா?
பைத்தியக்காரன் இல்ல விடு, வைத்தியக்காரன் வைத்தியக்காரன்.
சரி, ஏய், ஆமா,
சரி விடு. அதோ அதான் வந்தாரா? நீ என்ன பண்ற? இதோ இதோன்னு சொல்லு. ஏஞ்சுவாரு.
ஏந்துக்கு வரா?
ஏஞ்சுவாரு.
சரி புறப்படு மகாராஜா. இதோ இதோ இதோ.
டேய்
இது அது என்ன அடா என்னடா
ஐயோ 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 ஐயோ
அடிக்காத போட போகுது.
நான் எதுக்கு ஆம்லெட்? ஏன்னா நான் எதுக்கு ஆம்லெட் போன் பண்ணிட்டா?
ஓ ஆம்லெட் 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 தூக்கி எடுத்துக்கடா.
டேய் என்னடா யோகு பையா டேய்
ஏன் என்ன இப்போ
என்னவளை பார்க்க மயகலே
டேய் இம்மாலை பார்த்தால் மனமென்னும் மானென்னும் மனத்தை அதாவது கனை விட்டு அந்த மன்மதனானவன்
அருமை கணைகளாலே என் மீது
பாட்டீர் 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 என்று காம கனைய டேய்.
நீ படீர் படீர் படீர்னு போட போறியா? அப்புறம் நீ அடிச்சுக்கிறத பார்த்தா என்னதா என்னது என்னது இது தெரியாத உனக்கு?
என்னது அங்க பாடுறா, அட பாவிங்களா, அத பாடுறா டேய்.
இவளை பார்க்க பார்க்க மனம் மங்களுக்கு, இவளை பார்த்த கண்களை போட்டி போகுதே. இவளை பார்க்க பார்க்க மனம் மங்களுக்கு.
ஐயோ
இவளை பார்த்தாலே ஐயோ இப்போது இவளை பார்க்க பார்க்க இவளை பார்த்த கைகளை மூடி போகுதே.
மகாராஜா இங்க வாங்க. என்ன இங்க வா மகாராஜா.
ஏய் அவனை விட விடுவானாடா, ஆவாத இன்னைக்கு முடிக்காத விட மாட்டேன்டா அம்மா நாரானாலும்.
என்ன நினைக்கிறதா? இரு இரு இரு, என்னன்னு நினைக்கிறதா? உனக்கு தெரியாது அது என்னன்னு தெரியுமா?
ஏய் என்னவளை பார்க்க மயகிலே ஓடிய சூரிய பிரகாசத்தை போன்ற ரூபம்.
ஆ ஆ
ஓடியா? ஏய் நோ நோ கண்ணன்.
சூரிய பிரகாசம். ஆ
ஓடிய சூரிய பிரகாசத்தை போன்று ரூபம்.
சரி. ஆ
கார்மேகத்தை ஒத்த கூந்தல், சேல் கண்டே இருக்கும் பாரு, சேல் கண்ட
ஆ ஆ இல்லையா?
சேல் கண்டா. ஏய் பார்த்தா பொழந்து புடும் நிக்க வச்சு நொட்டிக்கோ.
அவளா பார்த்ததில்ல விடு. சேல் கட்ட சேல் கட்ட நான் பாத்துக்கிறேன்.
என்னது கண்டா?
சேல் கட்ட நீ
போடா உங்க கம்மியா இருந்தா அவங்க தட்டை இந்த நேரத்துல எவனும் டிஸ்டர்ப் பண்ணாதீங்க.
லவ் பண்ணுகிறாங்க.
ஏய் சேல் கண்டை வச்சு அந்த மீன் கிட்ட போடுற மீன், அந்த சேல் கண்ட மீனை போன்ற கண்கள்டாடா பாவி.
ஓ சரி. எதுக்கு
ஐயோ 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 ஐயோ.
யோ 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 அசிங்கப்பட்டு போட போச்சா? இரியா, அது என்னன்னு ராஜா? இங்க வா மகர, என்னன்னு
எர்றா உன் தாக்க அறக்கும்.
ஏன் என்ன
என்ன உர்றா கொஞ்ச நேரம் வர்ணிக்கிறான்.
அது என்னன்னு நினைக்கிறா?
என்ன இது?
அது ஒண்ணு இல்ல மகாராஜா, இந்த ஊர்ல கூழ் ஊத்துனாங்களா? இந்த கூழ் ஊத்துன சிலை செஞ்சு பேசாதா.
சைலன்ஸ் மூவ்.
இந்த கூழ் ஊத்துனாங்களா, அந்த சிலை செஞ்சு போனாங்க இல்ல, அதை கொண்டு வச்சாங்க உடகாலிக்காத அப்படியே விட்டு வந்துட்டுக்கிறாங்க.
ஆமா
அது சிலையாதையோ
போடாடே கங்காளுக்கு போந்தவடா. அங்க போய் நீ பாத்துட்டு வந்தே அந்த புத்தாண்டு வச்சுக்கிற சிலை நிக்கிறியா?
அது இல்ல, அதை இங்க வச்சாங்க. ஐயோ ஏன் என்ன?
ஏய் பாடி வாலு,
ஏய்
அது தலையா இருந்தா கை அசைக்குது, அது கண்ணு மிக்குது. என்னை பார்த்த உடனே பாடுற கண்ணு அப்படியே திறக்க பாரா.
அதுவா உனக்கு ஏன் சுத்தமா நல்ல கண்ணா இருக்குன்னு நினைக்கிறேன். அது சுத்தமா மனுஷன் அதை போய் நான் சொல்லி நடக்கிறேன்.
ஏய் குமுதம் போன்ற மூக்கு, பவளம் போன்ற வாய், கோவை.
ஓ நீ பாத்தி போ. ராஜா மனுஷாலே கூட விட மாட்டான் போல இந்த ஆளு.
டேய் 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 அடா பாவி, அம்மா நேரம் உன் தாக்க அறுத்து தூக்கல மாட்டுனிய.
ஓ ஏன் ஏன் என்ன
கம்முனிடுறா, உன்னை பாரி மோபம். நீ போய் படுக்கோ, நான் சொல்றத கேள்றா கேள்றா.
எனக்கு நான் நான் பட்டுன்னா உனக்கு சரி மகாராஜா.
டேய் குமுதம் போன்ற மூக்குடா பாவி, அவளுக்குடா என் செல்லத்துக்குடா.
ஓ எனக்கா நீ பாத்தி போ.
டேய் அது மட்டும் கிடையாதுடா பாவி.
ஓ
டேய் பவளம் போன்ற அவ வாய பாடுறாடா பாவி, அவ வாய பாடுறான்றா.
என்ன என்ன
அது மட்டும் கிடையாதா? டேய், கோவை இதை, அதாவது கோவை பையன் பாடுற கோவை பையன், அந்த கோவா பையன் போன்ற அந்த இதை பாடுற உதடு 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 உதடு
ஓ ஆமா, கைய வைக்காதா?
கையில வைக்கிற. அது மட்டும் கிடையாதா? அவள் பல்வரிசையை பார்த்தாயா?
எப்படியா?
முல்லை அரும்பை போன்ற பற்கள் தான்.
போங்கடாப்பா.
அது மட்டும் கிடையாது, மூங்கல் போன்ற தோல், என்ன மைநாகம் போன்ற மார்பா பாராடா பாவிங்களே.
என்ன
மைநாகம் போடாங்க மாட்டே மூணு அண்ணி கொண்டாரம் ஆடாங்க. அது மட்டும் கிடையாதா?
என்ன?
உடுக்கை எப்படா இருக்கும் உடுக்க, அந்த உடுக்கை போன்ற அவருடைய சிற்றிருக்கடா இடுப்பு.
ஆமா, உள்ள அடா போங்கடா. இந்த மனுஷாலை கூட விட மாட்டானுங்க பழுகு ஒருத்தங்க.
அது மட்டும் கிடையாதா பையா? டேய், அவளுடைய தொடைய பார்த்தையா?
என்ன அது கூட தெரிஞ்சு வச்சா
இளவாய தந்தை போன்ற தொடடா. டேய் டேய், ஏண்டா ஒரு வேலை ஒரு ரதிதேவியா இருக்குமா?
பாருங்களே. ஓ ஓ அந்த அம்மா இங்கே வருது, அதுவும் கிடையாது.
வராது. டேய்,
ஓ
சரி, ஒரு வேலை அகலிகையா இருக்குமா?
ஆமா, அந்த ஆளு விட்டு அங்க என்ன புடங்குற வேலைக்குதா?
தள்ளு அப்படிக்கா.
அதுவும் கிடையாதுயா, அதுவும் கிடையாது.
அதுவும் கிடையாது. சரி, ஒரு வேலை சரஸ்வதியா இருக்குமா?
ஆமா, அந்த
சத்தியலோகத்துல.
அந்த பிரமனை விட்டு இந்த புடங்குற வேலையா?
சரி, ஒரு வேலை ஏண்டா பையா இப்படியா இருக்குமா?
ஓ என்ன பீடியா இருக்கான் யாரு?
லட்சுமிடா, லட்சுமி.
லட்சுமியை விட்டுட்டு அந்த ஆளு என்ன வைகுந்த வாசனுங்க புடங்கத்தான், அவங்களாம் கிடையாதுயா.
இவங்க யாரும் கிடையாது. காவலேன் அப்படி என்று
ஓ சரி,
பிரம்மதேவன் எனக்கெனவே இவனை படைத்து விட்டு
மண்டலத்து இந்த
காவல் இன்னவளை வர்ணிக்க வேண்டுமானால் ஏய் 1000 பட்டாமுடி தரித்து அந்த ஆதி சேசனாலையும் தப்ப முடியாதுடா.
ஆனால் ஆமா முடியாது.
அதனால டேய், முதல்ல வந்து ஆத்தாளுக்கு ஒரு பூஜை செய்துட்டு அதன் பிறகு இவளை பாத்துக்கணும்.
மகாராஜா செய்து ஆமா ஆகட்டும் மகாராஜா.
சரியா? கொண்டாடா பூஜை சாமான்.
இல்லைன்னா அவனை விடாது இல்ல, தொடக்கூடாது இல்லை, அதனால அதுதான் பூஜை பண்றான். வேற என்ன இது பண்றான்? அதெல்லாம் சொல்றாரு இப்போ எல்லாத்தையும் எல்லாத்தையும் வேண்டி சொல்றாரு.
வேற எதுனா இருக்குமா? இந்த பாரு, அதான் போட்டிருக்கேன். Therukoothu Media
ஐவர் ஆடம்பரு அபிஷேக பத்தது கத்தி கண்டம், நரக கண்டம், அக்கினி கண்டம், இந்த மூன்று கண்டத்திற்கும் விரோத விரோதம் வராதபடிக்கு முன்னோர்கள் எழுதி வைத்தவாறு, முன்னோர்கள் நடத்திவாறு உன் காவியம் பயிது வர வண்ணமாக தாயே என் குருநாதர் மேல் பாலானந்தர் ஏ சுப்பிரமணி ஐயா அவர் உரைத்தவாறும் இந்த கீச்சகனுடைய வேடத்திலே உன்னை வாடி என்பேன், ஓடி என்பேன், உன் மீது இச்சை கொள்வேன், உன்னை துரத்துவேன், உன்னை வைவேன். அம்மா, உன்னுடைய விஸ்வரூபத்தை என் மீது காட்டாதே தாயே. எப்படி நீ பாண்டவர்களை வனவாசம் 12 ஓராண்டு அஜாத மாசம் 13 வருடம் நீ காத்தாயோ, அதை போன்று என்னையும் என் குடும்பத்தாரையும் என் நாடக பிள்ளைகளையும் நாடக பிள்ளைகளுடைய குடும்பத்தாரையும் தாயே இந்த ஊர் பொதுமக்களையும் உள்ளூர் வாசிகளையும் வெளியூர் வாசிகளையும் அம்மா குறையில்லாமல் காக்க வேண்டும். நான் இந்த கீச்சகன் வேடத்திலே தாயே ஏதோ எங்களுடைய வயற்று பெயர்ப்பிற்காக இந்த வேடத்திலே உன்னை வாடி என்பேன், போடி என்பேன். அம்மா, நீ எப்படி பாண்டவரை காபந்தனம் செய்தாயோ அதை போன்று எங்களை நீ காபந்தனம் செய்வது உண்மையானால் இந்த வீரத்தான் பாடுவார் மகாத்தலத்திலே நீ கோவில் கொண்டு இருப்பது உண்மையானால் உன் ஆலயம் பூட்டி தாளிட்டு இருந்தாலும் நான் கொடுக்கின்ற குரலாசுக்கு ஆட்டாடா ஆட்டாவா?
ஏமா அதான் பாப்புனே
ஏய், அபா
கற்பூரம் கொடுத்துருப்பாங்க. அங்கால பாருமே கற்பூரம் கொண்டா
சில்லறை இப்படி கூட தட்டு கொடுத்துட்டு போ.
கொண்டா கொண்டா.
ஏய் காவல் ஆத்தாவானவள் கொக்கரித்து குரல் வந்து
ஆமா ஏய் ஆமாங்க.
வீரத்தம்மனூர் மகாஸ்தலம், நல்ல தெய்வ பக்தி உடைய மகாஸ்தலம்.
ஆமா ஆமா ஆமா.
மகாஸ்தலத்திலே விராட பருவனன் மய.
ஏய் ஏய் ஆமா ஆமா.
இப்ப பாத்தி ஆத்தா,
உத்திரமா வராங்க எல்லாம்.
வா சேங்கின வா, சேங்கின வா, நீ சேங்காது பண்ணிக்கிட்டு வாங்க.
இப்படி அப்படி தண்ணி தண்ணி ஒன்று விடு அவங்களுக்கு.
காவலே ஆத்தாவிற்கு அருள்வாக்கு. இப்ப நான் யாரு? ஏய், அது என் தாய். நான் யாரு? இல்ல வேண்ட ஏறி விளையாடுவேன், படித்து விளையாடுவேன், படி பிடிப்பேன், கரம் பிடிப்பேன். என்னை ஒன்றுமே செய்ய மாட்டேன் ஆத்தா.
செய்யாது.
ஏய், யாரு?
என்னடா என்னடா ரைட்டா சந்தோஷம் ஐயா.
ஒருவருமே செய்யாதடா. நான் வேண்டியது எங்க மட்டும் வேண்டல, நாடக பிள்ளை ஊர் மக்கள் அனைவரும் தானே வேண்டல.
ஏன்னா எனக்கு இருக்கிறது ஒரே ஒரு பொண்டாட்டி, நானா எழுதிய வச்சுட்டேன்.
பாத்துங்களா? ஏய், ஆட்டி பெண்ணே வந்தாயோ, ஆட்டி அண்ணா, இவ்வளவு நேரம் மறந்துக்கிறேன், இவ்வளவு நேரம் கூப்பிடுறேன், ஏஞ்சி ஒரு வார்த்தை மாமான்னு சொன்னா என்ன கொஞ்சம்
ஒரு வேளை காது கேட்காது போனாவோ
காதா? ஏய், ஏண்டா என்ன பண்ணா இவ என்ன மாமான்னு கூப்பிடுறான்?
வா, அதெல்லாம் தேவையில்ல, பெரிய பொண்ணு வா.
காவலன், இன்னவர் யாரு?
இவர்தான் கீச்சக மகாராஜா. சுதத்ராதேவி இருக்காங்கல்லவா, அவருடைய தம்பி.
ஆமா, அன்னவருக்கு தம்பியா?
ஆமா.
அப்படிப்பட்ட அம்மைக்கு இப்படி துர்ப்புத்தி கொண்ட ஒரு தம்பியா?
என்ன பண்றது அம்மா, நம்மளால ஆமா பொம்பளைங்களே பாத்துருக்க மாட்டாரு பழகுது.
சரி, அன்னவர் கிட்ட வரட்டும். ஏதாவது ஒரு உபாயம் சொல்லி வந்த வழியை பார்த்து அனுப்பி விட்டு விடலாம்.
தட்டி கழித்தரலாமா? ஆகட்டும்.
கண்ணே டேய், எவ்வளவு நேரம் பாவார்த்தை ஆடியும் நம்ம இடத்துல பாவார்த்தை ஆடவில்லை.
உண்மைதான்.
என்ன செய்யணும் போல?
கிட்ட போய் பார்க்கலாமா?
எங்க பாடுறா கூட வார்த்தையை கூப்பிடணும், வந்தா பாக்கணும், வரணும்னா புடிச்சி இஷ்டத்துக்கு வண்டித்தான்.
ஆமா. இல்லனா வந்து செய்யலான்றியா?
வேற ஏய், இனிமேல இவளை விடக்கூடாது.
சரி, வேலை ஆகட்டும். ஓ ஆகட்டும் மகாராஜா.
இவ்வளவு நேரம் மன்னித்தாலும் வா என்று அழைத்தாலும் வரவில்லை.
ஆமா, வரவில்லை. இனிமே அதிரடி அதிரடி தான் ஆகட்டும்.
இனிமேல இவளை பிடித்து நம்ம ஆசைக்கு இணங்க செய்ய வேண்டாம். இல்ல.
ஆ.